அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று செவ்வாய்க்கிழமை அன்று அமாவாசை வருகிறது. இந்த இரண்டு பொருளை சேர்த்து வையுங்கள், தீராத கடன் தீரும், செல்வம் பெருகும்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அப்படி என்ன இரண்டு பொருட்களை நம்ம சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு அமாவாசை வருகிறது. மாலையில தான் நம்மளுக்கு அமாவாசை ஆரம்பிக்குது. காலை நேரத்துல நம்மளுக்கு அமாவாசை ஆரம்பிக்கல. இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு தான் நம்மளுக்கு அமாவாசை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ நம்ம ஏழு மணிக்கு மேல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் தீர்ந்து பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையோடு வருகிறது. முருகப்பெருமானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாலையில நீங்க அமாவாசை வழிபாடு வீடுகளில் செய்றீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே புதன்கிழமை காலையில தான் திதி தர்ப்பணம் எல்லாமே கொடுக்க வேண்டும். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நாம கொடுக்கக்கூடாது. அதனால திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் புதன்கிழமை அன்று தான் நீங்க வந்து கொடுக்கணும். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசையில குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதனால அதையுமே நீங்க செய்வது ரொம்ப சிறப்பானது. நம்ம ஆடி அமாவாசையில சிறப்பான முறையில குலதெய்வ வழிபாடுகள் நிறைய பேர் செய்வாங்க. ஆனா ஆனி மாதமும் குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. ஆனி மாதத்துல வரக்கூடிய இந்த அமாவாசை மிக மிக அற்புதமான ஒரு அமாவாசை, யாருமே தவற விட்டுறாதீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவில் ரொம்ப தூரமா இருக்குது, இல்லை நாங்கள் வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களால் குலதெய்வம் கோவிலுக்கு வந்து போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே ஒரு கலசம் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பித்தளையில இல்லைன்னா செம்பில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன செம்பா எடுத்துட்டு அதில் வந்து சுத்தமான நீரை பிடிச்சு மஞ்சள், குங்குமம், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம், வாசனை திரவியங்கள் இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து வேப்ப இலை, கொஞ்சம் பூவு, இதையெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க கலசமாக. இது வந்து உங்கள் குலதெய்வமாக நினைச்சு பூஜை அறையில் வச்சு இதற்கு ஒரு தீபங்கள் ஏற்றி நீங்கள் வந்து நெய்வேத்தியம் என்ன வைக்கணுமோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச எளிமையான ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் குலதெய்வ வழிபாடு வீடுகள்லேயே ரொம்ப எளிமையாக நீங்கள் வீட்டில் செஞ்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி திதிகளில் குலதெய்வ வழிபாடு செய்வது நம்ம குலத்தை வந்து காக்கும். மற்ற தெய்வங்கள் எல்லாமே நாம வழிபாடு செஞ்சு கூப்பிட்டால் மட்டுமே வந்து நம்மளுக்கு கை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். குலதெய்வம் மட்டும்தான் நாம கூப்பிடாமல் நம்ம கூப்பிடுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள். அப்ப கட்டாயம் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு செய்யலாமா, அமாவாசையா இருக்குதே அப்படின்னா தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் நெய் தீபமா ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. நெய் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல், இதில் உங்களுக்கு எது தெரியுதோ அதை பாராயணம் பண்ணி முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர்கள் நீங்கள் இந்த முருகன் வழிபாடு செய்யும் பொழுதே குலதெய்வ கலசத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சு இந்த வழிபாடுகளையெல்லாம் ஒன்றாகவே நீங்கள் செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கக்கூடியது. அப்படி அமாவாசை அன்று அம்பாளை வழிபாடு செய்யவும் உகந்த ஒரு நாள். செவ்வாய்க்கிழமை பொதுவாக முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். இந்த நாள்லயே அமாவாசை வருவது கூடுதல் சிறப்பு. பொதுவாக செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கட்டாயம் நீங்க அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அப்படி நீங்க செய்யும் பொழுது ஒரு துணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு முடிச்சா நம்ம வந்து தயார் பண்ண போறோம். பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய துணியா எடுத்துக்கோங்க. இது வந்து முருகப்பெருமானுக்கும் உகந்த நிறம். பணத்தை வசீகரிக்கிறதுக்கு இந்த பச்சை நிறம் பெரிதும் உதவி புரியும். இந்த பணத்தை ஈர்க்கும் சக்தி வந்து இந்த பச்சை நிறத்துக்கு வந்து இருக்குது. அதனால பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு கைப்பிடி கல் உப்பு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சுக்கு, அம்பாளுக்கு உகந்த மகாலட்சுமிக்கு உகந்த அந்த ஒரு பிடி கல்லுப்பையும் முருகப்பெருமானுக்கு உகந்த சுக்கையும். ஏன்னா சுப்பிரமணிக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை அப்படின்னு பழமொழியே சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்பேற்பட்ட அந்த சுக்கு ஒரு துண்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம். இது எல்லாத்தையும் மூணையும் ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணி வச்சுட்டு உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. முருகப்பெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் அம்பாளையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர வேண்டும், எங்க வீட்டுல பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அப்படியே உங்க பூஜை அறையில வச்சிருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் அந்த முடிச்சு அப்படியே எடுத்துட்டு நீங்கள் அந்த கல்லுப்பு சுக்கு வச்சுருந்தீங்க இல்லைங்களா, அந்த நாணயம், இந்த இந்த சுக்கு நாணயம் இது இரண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பணப்பெட்டியில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. அது நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ அங்கே வச்சுக்கோங்க. டப்பா, பர்ஸ், ஹேண்ட்பேக் அப்படின்னு எங்கே நீங்கள் பணம் வச்சு எடுத்து புழங்குவீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதை கரைச்சி சிங்கில் ஊற்றிருங்க. இது வந்து உங்களுடைய கடனை தீர்க்கும். இந்த சுக்கு வந்து உங்களுக்கு க செல்வ வளத்தை பெருக்கும். இந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் மறுநாள் எடுத்து போட்டுருங்க அப்படின்னு, நம்மளுக்கு மறுநாள் புதன்கிழமை மாலை வரைக்குமே அமாவாசை இருக்கிறது. அப்போ விட்டுட்டு வியாழக்கிழமை மூன்றாவது நாள் அதை எடுத்து நீங்கள் வந்து அந்த சுக்கையும் நாணயத்தையும் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு வியாழக்கிழமை அன்று அந்த கல்லுப்பையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கரைச்சி சிங்கில் ஊற்றி விட்டுருங்க. இல்லை கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்கும். முருகப்பெருமானுக்கும் அம்பாளுக்கும் உகந்த பொருளை ஒன்றாக சேர்த்து வைக்கும் பொழுது, அதிலேயும் அமாவாசை வரக்கூடிய நாளில் வைக்கும் பொழுது அது அதி அற்புதமான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா அடுத்த நாள் வந்து நம்மளுக்கு அமாவாசை இருக்குது, ஆனால் புதன்கிழமையாக இருக்குது இல்லைங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், இன்றைக்கே நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. இதை எப்போ எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா ஏழு மணிக்கு பிறகு நீங்கள் இரவு பத்து மணி வரைக்குமே இதை தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய் ஹோரையால் இருக்கக்கூடிய இரவு எட்டு டு ஒன்பது உங்களுக்கு செவ்வாய் ஹோரையும் இருக்குது, அமாவாசையும் நம்மளுக்கு வந்துடுது. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து கூடுதல் பலன் கிடைக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இதெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. முருகன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையில செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு முருகப்பெருமான் உதவி புரிவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.